நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு குறிப்பிட்ட வயது வர வரக்கூடிய வரையில் மைனர்னு சொல்லுவோம், ஆணையோ பெண்ணையோ. இன்றைய சட்ட நிலவரப்படி பதினெட்டு வயது நிறைகின்ற வரையில் அவர்கள் மைனர். இப்போ அதை கொஞ்சம் மாற்றலாம்னு ஒரு பேச்சு இந்திய அளவில் இருக்குது. இப்போ வரையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய சட்ட நிலைப்படி பதினெட்டு வயதுக்கு முடிந்து அதை கடந்தவர்கள் மேஜர்னு சொல்லப்படுவாங்க. அது அதுக்கப்புறம்தான் அவங்களா வந்து சுயமாக எதையும் செய்ய முடியும். ஒரு சொத்தை வாங்குறாங்க விற்கிறாங்கன்றதில் தொடங்கி அவங்களுக்கு அந்த உரிமை, ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஆப்ரேட் பண்ணுறதுலேருந்து ஒரு டிரைவிங் லைசன்ஸ் வாங்குறது எல்லாமே அவங்க மேஜரானதுக்கு அப்புறம்தான். இப்போ அதற்கு முன்னால் அவர்கள் பேரில் எதுவும் நடக்காதா அப்படின்னா நடக்கும். அவங்க வந்து they should be represented by their mother or father. அதாவது அவர்கள் மைனர், இளவர் அப்படின்னு குறிப்பிடப்பட்டு அவங்க சார்பில் அம்மா அல்லது அப்பா இவங்க ரெண்டு பேரில் யாராவது செய்வாங்க. மைனரால் மைனருடைய முழு விருப்பம் பதினாறு பதினேழு வயசு பையன் அல்லது பெண்ணுக்கு வந்து முழு பக்குவம் இருந்தால் கூட சட்ட அடிப்படையில் எப்படி சொல்லுவாங்கன்னா மைனர் பேர் போடுவாங்க, represented by father natural guardian அப்படின்னு ஒரு சொல் போடுவாங்க. என்ன பொருள்னா சட்ட அடிப்படையில் அம்மா அப்பா ரெண்டு பேரும் இயற்கையா இயற்கை காப்பாளர்கள். கார்டியன் அப்படின்னா காப்பாளர்னு வச்சுக்கோங்க தமிழில். நேச்சுரல் கார்டியன்னா இயற்கை காப்பாளர். ஒரு குழந்தை பிறந்ததுக்கு தாய் தந்தை அவங்க ரெண்டு பேரும் காரணம்ன்றதுனால அந்த குழந்தை வளர்ந்து மேஜராகிற வரையில் அம்மா அல்லது அப்பா ரெண்டு பேரும் சம உரிமையுடன் காப்பாளராக இருக்க முடியும். இப்போது அது அதனால் வந்து இப்போது எந்த ஒரு டிரான்சாக்ஷன் அந்த மைனர் மூலமாக நடந்தாலும் father represented by father mother யாராவது ஒருத்தர் பேர் போட்டு நேச்சுரல் கார்டியன்னு போடுவாங்க. சில சமயம் என்ன துரதிர்ஷ்டவசமாக அப்பா அல்லது அம்மா யாராவது ஒருத்தர் தவறிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒருத்தர் மீதி, இப்போ அப்பா பொதுவாக அப்பா தான் போடுவாங்க. இப்போ அப்பா இறந்துட்டாருன்னா அம்மா ரெப்ரசன்டட் பை மதர் நேச்சுரல் கார்டியன்னு போடுவாங்க. குழந்தையுடைய கஸ்டடியும் அந்த அம்மா கிட்ட தான் இருக்கும். அப்போ அம்மா அப்பா ரெண்டு பேரும் இருக்கிற வரையில் ரெண்டு பேருக்கு சம உரிமையாக இருப்பார்கள் குழந்தைக்கு கார்டியனாக இருப்பதற்கு. ஒரு வழக்கில் தாய் இறந்துடுறாங்க, ஒரு ரெண்டு மூணு குழந்தைகள் எல்லாம் பெண் குழந்தைகள். அந்த பெண் குழந்தைகளை இறந்து போன தாயோட அம்மா அப்பா வளர்க்குறாங்க. இப்போ அப்பா இருக்கிறார் இல்லையா, அதை மனைவியை இழந்தவர் குழந்தை என்கிட்ட கொடுங்கன்னு கேட்குறார். நான் தானே கார்டியன், என்கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்குறார். அப்பா கிட்ட குழந்தை இல்லாமல் எப்படி உங்ககிட்ட வளர முடியும், எனக்கு தானே உரிமைன்னு சண்டை போடுறார். ஒரு அப்பான்ற அடிப்படையில் அவர் வந்து எந்த செயலுமே செய்யலை, அதனால் அவர்கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படின்னு தீவிரமாக அந்த வழக்கை அவங்க எதிர்கொள்கிறாங்க. இப்போ இந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரிச்சுட்டு நீதிமன்றம் ஒரு செய்தியை ஒப்புக்கொண்டது.
என்ன ஒப்புக்கொண்டதுன்னா, கார்டியன் அப்பா தான், அதில் சந்தேகமே இல்லை. அதில் நீதிமன்றம் சொல்லிச்சு நாங்கள் தலையிடவே முடியாது. Because சட்டம் வந்து லா is very clear. ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அம்மா அப்பா ரெண்டு பேரும் தான் நேச்சுரல் கார்டியன். அதில் ஒருத்தர் தவறினா இப்போ யார் உயிரோடு இருக்காங்களோ அவங்க தான் கார்டியன். அவங்க கார்டியன் இல்லைன்னு நாங்கள் சொல்ல முடியாது. அதனால் காப்பாளர் தந்தை, அதில் சந்தேகம் இல்லை. இதை நீதிமன்றம் ஒத்துக்கொண்டது. ஆனால் இப்போ கஸ்டடி யார்கிட்ட கொடுக்கறது என்ற பிரச்சனை வருது. நான் முதல்ல சொன்ன மாதிரி கார்டியன் என்பது வேறு, அது காப்பாளர். கஸ்டடி, கஸ்டோடியன் அப்படின்றது கையடை, யார்கிட்ட பாதுகாப்பாக அது இருக்கும்ன்றது. நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, பொதுவாக கார்டியன் கிட்ட தான் குழந்தைங்க இருக்கணும்னா கூட நீதிமன்றமாக நாங்கள் என்ன பார்ப்போம்னா யார்கிட்ட இருந்தால் குழந்தை பாதுகாப்பாக இருக்கும், குழந்தையினுடைய எதிர்காலத்துக்கு எது நல்லதுன்னு நாங்கள் பார்க்குற அடிப்படையில் அந்த இறந்த போன பெண்ணுடைய அம்மா அப்பா கிட்ட அந்த குழந்தை பாதுகாப்பாக இருக்கும்னு எங்களுக்கு தோணுது. அதுக்கான காரணங்கள் எல்லாம் நீதிமன்றம் சொல்லி, அதனால் குழந்தையினுடைய கஸ்டடி தாத்தா பாட்டிக்கிட்ட இருக்கும், குழந்தைக்கு கார்டியன் அப்பாவாக இருப்பார். அப்போ குழந்தைக்கு ஏதாவது பள்ளியில் சேர்க்கணும், கார்டியன் யார்? அப்பா பேரை தான் சொல்லணும், அப்பா தான் போய் சேர்க்கணும். ஆனால் குழந்தை யார்கிட்ட வளரும்? தாத்தா பாட்டிக்கிட்ட வளரும். ஆனால் அம்மா அப்பா அதே மாதிரி அப்பாவுக்கு விசிட்டேஷன் ரைட்ஸ் உண்டு. மாதத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை ஏதோ ஒரு சொல்கிறாங்க, வா வாரத்துக்கு ஒருக்க கூட போய் பார்க்கலான்னு விசிட்டேஷன் ரைட்ஸ் கொடுக்குறாங்க. அப்போ நீதிமன்றம் எப்பவுமே கார்டியன் சட்டப்படி தந்தை அல்லது தாய் என்றால் கூட கஸ்டடி யார்கிட்ட குழந்தையை ஒப்படைக்கிறது என்பதை குழந்தை அந்தந்த வழக்குகள் அடிப்படையில் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை கொண்டுதான் நீதிமன்றங்கள் தீர்மானிக்கும்.